ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து காஷிபாய் ஹன்ஸ்ராஜ் அப்படிங்கிறவங்களோட லீலையை நம்ம இப்ப கேட்க போறோம். காஷிபாய் ஹன்ஸ்ராஜ் வந்து சக்கோரியில இருந்தாங்க. அவங்களுக்கு 45 வயது. இந்த பேட்டியை அவங்க நரசிம்ம சுவாமிஜி கிட்ட கொடுக்கும் பொழுது அவங்க அப்போ ஒரு விதவை, ஹன்ஸ்ராஜோட மனைவி தான் அவங்க. இவங்க எப்படி ஸ்ரீ சாய்பாபா கிட்ட வந்தாங்க, என்ன மாதிரியான லீலைகள் பாபா இவங்களோட வாழ்க்கையில புரிந்தார் அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இவங்களை வந்து நாசிக்ல இருக்க நரசிங் பாபா மகாராஜ் அப்படிங்கிறவர் தான் ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போகும்படி அறிவுறுத்தி இருக்காரு. அதாவது இவங்களுடைய கணவர் ஹன்ஸ்ராஜுக்கு மேல ஒரு தீய ஆவி, ஒரு தீய சக்தி வந்து அவரை ஆட்கொண்டு இருக்கு. அந்த தீய சக்தியினாலதான் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க ஷிரடி சாய்பாபா கிட்ட போனா ஸ்ரீ சாய்பாபா இவங்க கணவரோட கன்னத்துல 2 முறை வந்து அரைவாரு. அந்த அறை வந்து அந்த தீய சக்திக்கு அந்த மாதிரி அவர் அரைஞ்ச உடனேயே அந்த தீய ஆவி அந்த ஹன்ஸ்ராஜோட உடம்புல இருந்து நீங்கிடும். அப்ப இவங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்புறாரு. அப்ப இவங்களோட கணவர் ஹன்ஸ்ராஜுக்கு ஆஸ்துமாவும் இருந்திருக்கு. ஸோ இவங்க ஷிரடிக்கு வராங்க. ஷிரடிக்கு வந்து பாபாவோட தரிசனத்துக்கு வந்த உடனேயே பாபா வந்து ஹன்ஸ்ராஜோட கன்னத்துல 2 அறை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த அறை அடிக்கும் பொழுதே பாபா வந்து சொல்றாரு, அந்த தீய சக்தி உன்கிட்ட இருந்து விலகி போகட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமாவே இவருக்கு வந்து அந்த ஆஸ்துமால ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வருது. இவங்க வந்து ஆரம்ப காலத்துல ஷிரடிக்கு வந்த ஆரம்ப காலத்துல வந்து இவங்க கணவருக்கு வந்து அந்த ஆஸ்துமாக்காக அவருக்கு முன்னாடி டாக்டர்ஸ் கொடுத்த மெடிசன்ஸை கொடுத்துருக்காங்க. அப்போ பாபா சொன்னாராம், நீ வந்து எதுக்கு அவனுக்கு இந்த மருந்துகள்லாம் கொடுக்குற, எனக்கும் தான் ஆஸ்துமா இருக்கு, எனக்கும் வந்து நீ உன் கணவருக்கு மருந்து கொடுக்குற மாதிரி எனக்கும் கொடுக்கறதுக்கு ஆயிரக்கணக்கில் பெண்கள் வந்து இருக்காங்க கொடுக்க, ஆனா அதெல்லாம் என்ன பயன், எல்லாருக்குமே மாலிக் வந்து அல்லாதான், அல்லாஹ் மாலிக்கா இருக்கும்போது அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஸ்ரீ சாய்பாபா சொன்னதுல இருந்து இவங்க வந்து அவங்க கணவருக்கு கொடுக்குற அந்த ஆஸ்துமா மருந்து கொடுக்கறத நிறுத்திட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்க கணவருக்கு வந்து இரவெல்லாமும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு இந்த ஆஸ்துமால. ஆனா இவங்க ஷிரடியில இருந்த காலத்துல வந்து இவருக்கு வந்து இரவுல வந்து ஆஸ்துமாவால பெரிய பிரச்சனை இல்லாம இருந்திருக்கு. ஆனா அவருக்கு பதில் ஸ்ரீ சாயி பாபா ஒவ்வொரு நாள் இரவும் இரும்பிக்கிட்டே இருப்பாராம். இவங்க கணவருக்கு பகல்ல மட்டும்தான் அப்பப்ப கொஞ்சம் பிரச்சனை இருந்துட்டு இருந்திருக்கு.
பாபா வந்து இவங்க கணவர்கிட்ட சாப்பாட்டு விஷயத்துல நீ ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அதாவது நீ தயிரே சாப்பிடக்கூடாது, புளிப்பான விஷயங்கள் எதையுமே, எந்த புளிப்பான பலகாரங்கள் எதையுமே நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவருக்கோ இந்த புளிப்பான பலகாரங்கள் அப்புறம் தயிருன்னா அவ்வளோ பிரியம் இவருக்கு. அதாவது சீக்கிரம் இறந்தா கூட பரவாயில்ல, ஆனா தயிர் சாப்பிடாம என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தயிரும் அந்த புளிப்பான பலகாரங்கள்னா இவருக்கு அவ்வளவு இஷ்டம். பாபா வந்து இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை இவருக்கு போட்டிருக்காரு. இவங்க ஷீரடியில வந்த அந்த நேரத்துல எல்லாம் வந்து பகல் நேரத்துல வெளியில எங்கேயுமே தயிர்லாம் கிடைக்காதாம். அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வந்த 2 மாசமும் பால் வாங்கி காய்ச்சி நல்லா ஆற வச்சு அதை உர குத்திட்டு இவங்க வந்து அவங்க இருந்த அந்த லாட்ஜிங் இருக்கு இல்லையா, அங்கேயே ஒரு பரணையில வந்து துணியில வந்து அந்த பானையை வந்து கட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இவங்க வந்து மத்தியான ஆரத்திக்கு போயிடுவாங்க துவாரகமாய்க்கு. மத்தியான ஆரத்தி முடிச்சுட்டு வந்து நாம சாப்பிட்றதுக்கு வரும்பொழுது இந்த தயிர் வந்து நல்லா உறைஞ்சிருக்கும், அப்ப சாப்பாட்டுக்கு தயிர் இருக்கும் அப்படிங்கிறது தான் இவங்களோட பிளானா இருந்தது. அப்ப இவங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இவங்க வந்து துவாரகமாய்க்கு போயிட்டு ஆரத்தி முடிச்சுட்டு வந்து சாப்பிட உட்காரும் பொழுது அந்த பானையை எடுத்து பார்த்தா அதுல வந்து தயிர் இருக்காது. என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு பூனை வந்து அந்த தயிரை வந்து குடிச்சிட்டு போகுது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இதே வந்து 2 மாசமா நடந்துட்டு இருக்கு. 2 மாசமாவும் இவங்களும் தினசரி இதே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பிட உட்காரும் போது அவருக்கு தயிர் கிடைக்காம போயிடுச்சு. இது வந்து அவருக்கு ரொம்ப எரிச்சலை உருவாக்கிடுச்சு. அதனால அவர் ஒரு நாள் என்ன முடிவு பண்றாருன்னா, இன்னைக்கு நான் வந்து மத்தியான ஆரத்திக்கு வரல, நீ மட்டும் போ, நான் வந்து எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து அந்த பூனை வந்து இவ்வளவு உயரத்துல இருக்க பரணை மேல நம்ம கட்டி வச்சிருக்கோம் இந்த பானைய, அது எப்படிதான் வந்து அங்க மேல ஏறி அந்த தயிரை அது குடிக்குது அப்படிங்கிறத நான் இன்னைக்கு பார்க்க போறேன், அதை கையும் களவுமா நான் புடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரம்ப வேற ரெடியா வச்சுக்கிட்டு இவரு ஒளிஞ்சிட்டு இருக்காரு அவங்க வீட்லயே. இவர் எதிர்பார்த்த மாதிரி அந்த பூனையும் வருது. அது மெதுவா வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அது எப்படியோ அந்த பரணை மேல ஏறிடுது. ஏறி அந்த பானைக்குள்ள அதோட வாயை வச்சு அது வந்து குடிச்சிட்டு அங்கேருந்து கீழே இறங்கி வருது. அது கீழே இறங்கி வந்த உடனே இவர் கையில வச்சிருக்க அந்த தடியை வச்சு அது முதுகுல நல்லா அடிச்சிடுறாரு. இவ்வளோ நாள் உன்னாலதானே எனக்கு வந்து இந்த தயிர் கிடைக்காம போச்சு, நீ தான் இந்த திருட்டு வேலையை இத்தனை நாளா பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு நல்லா ஓங்கி அதை வந்து அடிச்சிடுறாரு. அடிச்சுட்டு அவருக்கு வந்து ஓகே, நம்ம வந்து இதை கையும் களவுமா புடிச்சிட்டோம், இதை அடிச்சிட்டோம், இனிமே இது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து இந்த தயிரை குடிக்காது அப்படிங்கிற ஒரு திருப்தியோட இப்ப துவாரகமாய்க்கு போறாரு. துவாரகமாய்க்கு இவர் போன தருணத்துல வந்து ஸ்ரீ சாய்பாபா மத்தியான ஆரத்தி முடிஞ்சு எல்லா பக்தர்களுக்கும் உதி பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காரு. பக்தர்கள்லாம் வரிசையா நின்னு பாபா கிட்ட இருந்து உதிய வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர் போன உடனே பாபா சொல்றாரு, அங்க வந்து ஜோக், அப்புறம் வந்து ஷாமா இருக்காரு, பூட்டி இருக்காரு, தீக்ஷித் இருக்காரு, இவங்க எல்லார்கிட்டையும் பாபா சொல்றாரு, இதோ இருக்காரே இவர் வந்து ஒரு உபாட்டியா. உபாட்டியானா அதாவது சொல்றதுக்கு நேர்மாறா செய்யக்கூடியவர் இவரு. இவர் வந்து தயிர் சாப்பிடக்கூடாது, புளிப்பு சமாச்சாரங்கள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் இவருக்கு வந்து அறிவுறுத்தி இருக்கேன். அந்த மாதிரி சாப்பிட்டா இவர் செத்து போயிடுவாரு, இவர் சாக கூடாது, இவரை சாக விடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து ஒரு பூனை உருவுல போயிட்டு இவர் டெய்லி வீட்டுல வந்து செஞ்சு வச்சிருக்க தயிர் எல்லாத்தையும் நான் குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனா இவர் என்ன செஞ்சார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கஃப்னிய தூக்கி அவரோட முதுகை காமிக்கிறாரு. அந்த முதுகுல பார்த்தோம்னாக்க இவர் வந்து பூனையை அடிச்சார் இல்லையா ஹன்ஸ்ராஜ் தடி கொண்டு, அதே மாதிரி பாபா முதுகுல யாரோ தடி கொண்டு அடிச்சிருந்தா பாபா முதுகுல எப்படியெல்லாம் தழும்பு விழுந்திருக்குமோ அப்படி பட்ட பட்டையா அவரோட முதுகுல தழும்பா தெரியுதாம். அப்போ பாபா சொல்றாரு, பாரு என்னை எப்படி அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே அன்னையில இருந்து ஹன்ஸ்ராஜ் வந்து தயிர் சாப்பிடுறது இல்லையா, எந்த புளிப்பு சமாச்சாரம், எந்த பலகாரங்களும் புளிப்பானது இல்ல ஆசிட் ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்க எந்த அசிடிக் ஃபுட்டுமே அவர் வந்து சாப்பிடுறது இல்லையா. அதுக்கப்புறமா வந்து இவருக்கு ஆஸ்துமா வந்து ரொம்ப துரிதமா வந்து குணமடைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பெரிய லீலையே அந்த காஷிபாய் ஹன்ஸ்ராஜ் அவர்கள் பகிர்ந்து கொள்றாங்க. அதுக்கப்புறம் 1918ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு, அதாவது ஸ்ரீ சாய்பாபாவுடைய மகா சமாதிக்கு அப்புறம் இவருக்கு வந்து ஆஸ்துமா வந்துதான். அப்ப வந்து இவங்க உபாசனி மகாராஜ் கிட்ட போயிட்டு நிவாரணத்துக்கு கேட்டிருக்காங்க. இவங்க முதல் முறை எப்ப ஷிரடிக்கு வந்தாங்கன்னா ஸ்ரீ ராதாகிருஷ்ண மாயி 1916ஆம் ஆண்டு அவங்க வந்து மகா சமாதி அடைஞ்ச அந்த தருணத்துக்கு அப்புறம் தான் இவங்க வந்து ஷிரடிக்கு வந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்பையில இருந்து 6 மாசத்துக்கிட்ட இவங்க வந்து ஷிரடியிலேயே தங்கிட்டாங்க. இவங்க சொல்றாங்க, இவங்க ஷிரடியில இருந்த போது பாபா எப்பவாவது சொல்லுவாராம், நான் இப்பதான் காஷியில போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வரேன், திரும்பி எதுக்கு நான் இங்க குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாராம். சில நேரம் சொல்லுவாராம், நான் இப்பதான் கோலாப்பூர்ல இருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லுவாராம். சில நேரம் வந்து நான் அவுடங்கர் வாடியில இருந்து வந்தேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறதா இவங்க சொல்றாங்க. ஜோக் அவர்கள் வந்து பாபா கிட்ட கேட்டுக்கிட்ட மாதிரி பாபா வந்து அவருக்கு அக்கல்கோட் மகாராஜா காட்சி கொடுத்திருக்கார் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதோட காஷிபாய் ஹன்ஸ்ராஜ் அவர்களுடைய அனுபவங்கள் முற்று பெறுகிறது. ஓ.
சாய்ராம்.